ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா புல்லட் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த ராயல் என்ஃபீல்டில் புல்லட் அப்படிங்கிற விஷயத்துல தீராத காதல் கொண்டிருப்பாங்க. வாங்கினா நான் புல்லட்டு தான் வாங்குவேன், இல்லைன்னா இந்த வேற எனக்கு டூ வீலரே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவோடையே இருப்பாங்க. அப்படி எடுத்தாலும் அவங்க புல்லட்டு தான் வாங்குவாங்க, வேற மாற்றி வேற எந்த வண்டியும் வாங்க மாட்டாங்க என்ன சொன்னாலும். அவங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, நாலாம் ராசி, அதாவது லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய நாலாவது ராசி அப்படிங்கிறத வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய ராசி. அந்த நாலாம் வீட்டுக்கு ராகு உபநட்சத்திரமாக வந்து தான் நின்ற நட்சத்திரமாக செவ்வாய் வந்து 2 4 இல்லை 4 6 அப்படிங்கிற ராசியை தொடர்பு கொண்டா கண்டிப்பாக அவர் புல்லட்டு தான் முதல்ல எடுப்பார், புல்லட்டை தான் ரொம்ப விரும்புவார். வேற எந்த வண்டியை நீங்க அதை விட காஸ்ட்லியான வண்டியை நீங்க காட்டினா கூட எனக்கு புல்லட்டை தவிர்த்து வேற எதுவும் வேண்டாம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பார். இதுக்கு லக்னமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா கண்டிப்பா அவர் புல்லட்டு தான் எடுப்பார், அதுல மாற்றமே கிடையாது.